விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பாராளுமன்றத்தினுடைய பிரதி சபாநாயகர் கௌரவ வைத்தியர் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விசேட செய்தி ஒன்றை உங்களுக்கு இப்போது வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அவர் தன்னுடைய சமூக வலைதள கணக்கில் இந்த செய்தியை பதிவிட்டிருக்கிறார். அதனுடைய அதனுடைய தமிழ் மொழியிலே சற்றே விரிவான தமிழாக்கம், அதே போல ஆங்கில மொழியிலே அவர் சொன்ன அத்தனை விடயங்களும், அதே போல சிங்கள மொழியிலே சொன்ன அத்தனை விடயங்களையும் நான் உங்களுக்காக வழங்குகிறேன். முதலில் ஆங்கில மொழியிலே அவர் என்ன கூறியிருக்கிறார் என்பதனை சுருக்கமாக பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து அதன் விரிவாக்கத்தை தமிழிலே பார்ப்போம். ஆகவே முழுமையான காணொலியை இங்கே பாருங்கள். ஏனென்று சொன்னால் வைத்தியர் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் தொடர்பிலும் போலியான தகவல்கள் சமூகத்திலே நடமாடுகின்றன. அதாவது சபாநாயகர் அசோக ரன்வல அவர்கள் தெரிவித்த அல்லது அவர் தொடர்பான செய்திகளோடு சேர்த்து மக்கள் சிலர் அரசியல் லாபங்களை நோக்காக கொண்டு சில வதந்திகளை பரப்புகிறார்கள். அரசாங்கத்தை விமர்சனம் செய்ய வேண்டும், தவறு செய்கின்ற போது அதற்காக காண்கின்ற எல்லோரையுமே விமர்சனம் செய்ய வேண்டும் என்ற தொழிலாக அதனை கொள்ளக்கூடாது. ஆகவே பொய்யான விமர்சனங்கள் இடம்பெறுகின்ற போது அது அது பொய் என்று சொல்வதற்கும் தைரியமாக நாங்கள் இருக்க வேண்டும். உண்மையாக இருக்கின்ற போது அதன் பக்கமும் நாங்கள் இருக்க வேண்டும். ஆகவே ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் தொடர்பிலே பரவுகின்ற பொய்கள் உண்மையில் வரவேற்கத்தக்கதல்ல. அவற்றை செய்கின்றவர்கள் இறைவனை பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் உண்மையிலே ஒரு வைத்தியர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அவருடைய நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலே சிலர் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதனை அது பொய், அவர் உண்மையில் அவர் உண்மையானவர் என்பதனை நிரூபிப்பதற்காக தான் இந்த ஒரு முயற்சி. எனவே அன்பான நேயர்களே, அவர் சொன்ன விடயங்களை முதலில் ஆங்கிலத்திலே பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து சிங்கள மொழியிலும் அதனைத் தொடர்ந்து தமிழிலும் நாங்கள் பார்ப்போம். I believe it is essential to maintain trust and accountability in leadership. In that spirit, I wish to share my professional qualifications openly. I hold an M B B S degree from Nishtar Medical College in Multan, Pakistan, completed in nineteen eighty-six, and a diploma in D L O from the University of Colombo. I am a registered medical practitioner with the Sri Lanka Medical Council and have practiced medicine for thirty-eight years. My career began in government service, where I worked in various hospitals ac- across the provinces. My career began in government service, where I worked in various hospitals across the provinces and in Colombo. After twelve years of public service, I transitioned to general medical practice to continue serving the community in a broader capacity. By sharing my qualifications, I aim to reaffirm the confidence of the people who have placed their trust in me. Thank you, Doctor Rizvi Salih, Deputy Speaker of Parliament. வைத்தியர் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் தெரிவித்த அந்த கருத்து, அதனை சிங்கள மொழியிலும் ஒரு முறை பார்க்கலாம்.
උපුටා ගැනීම, නායකත්වය පිළිබඳ විශ්වාසය හා වගවීම පවත්වා ගැනීම අත්‍යවශ්‍ය බව මම විශ්වාස කරනවා. එම නිසා මගේ වෘත්තීය සුදුසුකම් විවෘතව බෙදා ගැනීමට මම කැමැතියි. මම එක්දහස් නවසිය අසූ හයේදී පාකිස්තානයේ මුල්තාන්හි නිෂ්තාර් වෛද්‍ය විද්‍යාලයෙන් එම් බී බී එස් උපාධියත් කොළඹ විශ්වවිද්‍යාලයෙන් උගුර කන නාසය පිළිබඳව ඩිප්ලෝමාවක් ලබා තිබෙනවා. මම ශ්‍රී ලංකා වෛද්‍ය සභාවේ ලියාපදිංචි වෛද්‍යවරයෙක් වන අතර වසර තිස් අටක් වෛද්‍ය වෘත්තියේ යෙදී සිටිනවා. මගේ වෘත්තීය ජීවිතය රාජ්‍ය සේවයෙන් ආරම්භ කළ අතර කොළඹ සහ වෙනත් විවිධ ප්‍රදේශවල රෝහල්වල සේවය කළා. වසර දොළහකට පසුව ඉන් ඉවත්ව පුළුල් ධාරිතාවකින් මම ජනතාව වෙනුවෙන් සේවය කළා. මගේ සුදුසුකම් බෙදා ගැනීමේ අරමුණ මා කෙරෙහි ජනතාව තැබූ විශ්වාසය යළි තහවුරු කිරීමයි. නියෝජ්‍ය කතානායක රිස්වි සාලිහ්, ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුව. அதுதான் அவர் தெரிவித்த கருத்துக்களினுடைய இருமொழியாக்கங்கள். இருமொழியாக்கம் என்பதனை விட மூல மொழி ஆங்கிலத்தில் தெரிவித்திருந்தார். அதனுடைய இரண்டாம் மொழியாக்கம் சிங்களத்தில் இருந்தது. இப்போது தமிழுக்கு நாங்கள் வருவோம். அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்? மிக முக்கியமான ஒரு விடயம் அதுதான், இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பாராளுமன்றத்திலே பிரதி சபாநாயகர் தற்போது இருக்கக்கூடியவர், அதனை பதில் சபாநாயகர். பெரும்பாலும் அடுத்த கூட்டத்தொடரிலே பதினேழாம் திகதி பாராளுமன்றம் கூடுகின்ற போது சபாநாயகராக வருவதற்கு தகுதியுடையவர் என்று அறியப்படுகின்றவர். இந்த நேரத்திலே அந்த விடயம் அவருக்கு கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காகவா இப்படி சில சேறு பூசல்கள் இடம்பெறுகின்றன என்று யோசிக்க தோன்றுகின்றது. சற்றே மனம் வருந்துகிறது. எங்களினுடைய சிலர் எதிர்க்கட்சி வரிசையிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது எதிர்க்கட்சிக்கு வாக்களித்து அரசாங்கம் அமையவில்லையே என்பதற்காக கஷ்டப்படுகின்றவர்களாக இருக்கலாம், அல்லது இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் முன்னே சென்றுவிடக் கூடாது என்ற இலங்கையன் என்பதனையே மறந்துவிட்டு நடமாடுகின்ற சில அவப்பேர் வழிகளாக இருக்கலாம். அவர்களை என்னவென்று குறிப்பிடுவதென்று சத்தியமாக தெரியவில்லை. ஊடகவியலாளர்களாக நாங்கள் மிக வருந்துகின்ற ஒரு இடம் என்ன என்றால், அனைவரும் இலங்கையர்களாக நின்று யோசிக்க வேண்டிய இடத்தில் இலங்கையர்களாக இருங்கள். தேர்தல் வருகின்ற போது உங்கள் கட்சிக்கு வாக்களியுங்கள். தேர்தல் முடிந்தால் எது அரசாங்கம் வருகிறதோ அதனோடு இணைந்து மக்கள் பணியாற்றுவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களுக்கு ஒத்துழையுங்கள். இதுதானே மக்கள் செய்ய வேண்டிய வேலை. ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயத்தை தமிழில் பார்ப்போம். தலைமைத்துவம் தொடர்பிலான மக்களினுடைய நம்பிக்கை மற்றும் பொறுப்பு கூறல் என்பவற்றிற்கு கட்டுப்பாட்டு நான் சில முக்கியமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் அவர் தெரிவித்திருக்கிறார், பாகிஸ்தானினுடைய நிஷ்தார் மருத்துவ கல்வி நிறுவனம் முல்தானிலே இருக்கிறது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளிலே நான் எம்பிபிஎஸ் பட்டம் பெற்று வைத்தியராக நான் கடமையாற்றியிருக்கிறேன் அல்லது அனுமதி பெற்றேன். அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கு வந்து இலங்கையினுடைய பல்கலைக்கழகத்திலே பல்கலைக்கழகம் ஒன்றில் அவர் மூக்கு, தொண்டை, காது இவைகள் தொடர்பான டிப்ளோமா ஒன்றை பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமாக அது தொடர்பான ஒரு பட்டத்தை பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் கிட்டத்தட்ட கொழும்பு மற்றும் இதர மாகாணங்களில் பல்வேறு பகுதிகளிலே அரச சேவையாளராக மருத்துவத்துறையிலே அவர் ஒரு மருத்துவராக பணிபுரிந்திருக்கிறார். இலங்கை மருத்துவ சங்கத்திலே அனுமதி பெற்ற ஒரு வைத்தியராக. அதனைத் தொடர்ந்து பன்னிரண்டு வருட அரச சேவையின் பிறகு அவர் தனியார் துறையிலே அவர் மருத்துவராக இப்போது தொடர்ந்து கடமையாற்றிக் கொண்டிருந்தார். உண்மையில் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும், ரிஸ்வி ஸாலிஹ் அவர்களினுடைய எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சிலர் ஒரு தேவையற்ற குழப்பத்தை வதந்திகளை சமூகத்திலே பரப்புவதற்கு எண்ணுகிறார்கள். அதுதான் மிக முக்கியமான ஒரு வேதனை. கொழும்பிலே குறிப்பாக தலைநகரினுடைய ஆரம்ப இடத்திலே வசிக்கக்கூடிய மக்களுக்கு அது நன்கு தெரியும். குறிப்பாக கொழும்பு வாழ் முஸ்லிம்களுக்கு அது நன்காகவே தெரியும். அதனால்தான் கிட்டத்தட்ட எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் அவருக்கு கிடைத்தன. தெரியாத ஒருவருக்கு அவர் அவ்வளவு கிடைக்காது இல்லையா? ஆகவே ஒரு மனிதனினுடைய பெயரை கெடுப்பதற்கு என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்ற நியதி கிடையாது. எதை செய்ய வேண்டுமோ அது தவறாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதனை தட்டி கேளுங்கள், நன்றாக இருக்கக்கூடிய பட்சத்திலே தட்டி கொடுங்கள். இரண்டுமே இல்லாத ஒரு நிலையில் இருந்து கொண்டிருப்பது உங்களுக்கும் நல்லதல்ல, அடுத்தவர்களுக்கும் நல்லதல்ல. சரியானதை தவறாக காண்பித்தல், தவறானதை சரியாக காண்பித்தல், இது எவ்வளவு மகா பெரிய தவறு தெரியுமா? கொலை செய்வதை விட கொலையை மறைப்பதற்கு உதவி செய்வது மிகப்பெரிய கொடூரம். அதே போல கொலை செய்வதற்கு உதவி செய்வது அதை விட மிகப்பெரிய கொடூரம். கண்ணால் கண்டுவிட்டு காணவில்லை என்று சொல்வது மிகப்பெரிய கொடூரம். காணாததை கண்டதை போன்று சொல்வது அதை விட மிகப்பெரிய கொடூரம். இது இவைகளை ஏன் சிந்திப்பதில்லை? ஒரு சபாநாயகர் பதவி கிடைப்பதற்கு ஒரு சில அடிகள் தான் இன்னும் இருக்கிறது என்று இருக்கின்ற போது ஏன் இப்படிப்பட்ட சேறுபூசல்களை அவர் மீது முன்வைக்க வேண்டும்? மாற்றின சமூகம் இந்த வேலையை செய்யவில்லை, நமது சமூகம் அதனை செய்து கொண்டிருக்கிறது. ஏன்? சிலருக்கு பிரபல்யமாக வேண்டும் என்ற ஆசை. இப்போது சமூக ஊடகவியலாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்கின்ற ஒரு விடயம்தான், ஊடகங்கள் என்கின்ற வருகின்ற போது தேசிய ஊடகங்களை நம்புங்கள். வானொலி இருக்கிறது, தொலைக்காட்சி இருக்கிறது, பத்திரிகைகள் இருக்கின்றன. இவற்றை பாருங்கள். இவற்றிலே சொல்லப்படுகின்ற விடயங்களை நீங்களும் தேடியும் பாருங்கள். அதுதான் உங்களுக்குடைய உங்களுடைய அறிவுக்கு பாத்திரமானது. தலையில் ஒரு பகுதி இருக்கிறது, இறைவன் வைத்திருக்கிறான். எதற்காக என்றால் பாரத்திற்காக அல்ல. அதனை கீழே வைக்காமல் மேலே வைத்திருப்பது அதனுடைய பெருமதி உணர்த்துவதற்காக. அன்பான நேயர்களே, ரிஸ்வி ஸாலிஹ் அவர்களாக இருக்கட்டும், நாளை இன்னும் ஒருவருக்காக இருக்கட்டும், சேறு பூசல்கள் இடம்பெற்றுவிடக்கூடாது. அவர் தவறு செய்தால் நீங்கள் தட்டி கேளுங்கள். அவர் தவறு செய்யவில்லையே, அவர் வைத்தியரா இக இல்லாமல் வைத்தியர் என்று சொல்லவில்லையே. அப்படியானால் ஏன் அப்படி செய்கிறீர்கள் என்பது மிக கேவலமாக இருக்கிறது. அதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த வாட்ஸ்அப் செயலியிலே அல்லது சமூக வலைத்தளங்களிலே தொழில் இல்லாமல் தொழில் செய்பவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? கண்டதையெல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு விதமான மனநோய், ஒரு பிராந்தை, ஒரு ஒரு விரக்தி நிலை என்று கூட சொல்லலாம் அவர்களுக்கு. ஏன்னால் கண்டதையெல்லாம் அடுத்தவர்களுக்கு சொல்லியாக வேண்டும். அப்படியெல்லாம் இருந்து விடாதீர்கள்.
குப்பைகளை கிளற வேண்டியது குப்பைகளை சுத்திகரிப்பு பணிகளில் ஈடுபடக்கூடிய ஊழியர்களினுடைய வேலை. அதை அவர்கள் சரிவர பார்த்துக் கொள்வார்கள். உங்களுக்கு தேசிய ஊடகங்கள் இருக்கின்றன. சரியை சரியாக சொல்வோம், பிள்ளையை பிள்ளையாக சொல்வோம். அதற்காக நீங்கள் உங் சமூக வலைதளம் இருக்கிறது, கட்டுப்பாடுகளிலே நினைத்ததை நினைத்தவாறு சொல்லலாம் என்பதற்காக உங்களுக்கு தேவையானவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்காக இந்த வேலையை செய்யாதீர்கள். வங்குரோத்து அரசியலை அரசியல்வாதிகள் செய்து கொள்ளட்டும். அரசியல்வாதிகளுக்கு கட்டுப்பட்டு அவர்களினுடைய அடிவருடிகளாக நீங்கள் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மாற்றத்திலும் தவறுகள் இடம்பெறலாம். அந்த தவறுகள் இடம்பெறுகின்ற போது தட்டி கேளுங்கள். ஆனால் தவறுகளே இடம்பெறாத நிலையில் தட்டி கேட்பது என்பது அது உங்களுடைய அறிவிலித்தன்மைக்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அன்பான நேயர்களே, நாடு நன்றாக சென்றால் சந்தோஷப்பட வேண்டியது இந்தியர்களோ பாகிஸ்தானியர்களோ கிடையாது, இலங்கையர்கள் நாங்கள். ஏன் நீங்கள் எங்களுடைய நாட்டை நன்று நன்கு செய்யக்கூடியவர்களையும் செய்ய விடாமல் தடுப்பதற்கு எத்தனிக்கிறீர்கள் என்பது தெரியவில்லை. அதற்காக அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதற்காக மறைத்து மூடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லவும் இல்லை. அதற்றையும் தட்டி தட்டி கேட்க வேண்டும். அப்போதான் தவறுகளை திருத்திக் கொண்டு செய்வார்கள். அப்படி என்றால் மனிதன் செய்கின்ற தவறுகளுக்கு இறைவன் இந்த உலகத்தை எப்போதோ அழித்திருக்க வேண்டும். ஏன் நீங்களும் நாங்களும் செய்யாத தவறுகளா? வார்த்தைகளில் எவ்வளவு தவறுகள் செய்திருப்போம், எண்ணங்களில் எத்தனை தவறுகள் செய்திருப்போம், செயல்களில் எத்தனை தவறுகள் செய்திருப்போம். இல்லாத தவறுகளை இருப்பது போன்று சோ சோபித்து காண்பித்திருக்கலாம் எத்தனையோ தடவைகள். ஏன் அடுத்தவர்களை இல்லாமல் செய்வதை தன் தொழிலாக கொள்வதனால் ஊதியம் கிடைக்கிறது என்றால் அது உங்களை எங்கு கொண்டு நிறுத்தும் என்பதனை நீங்கள் சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் இடத்தில் உங்களினுடைய பெருமதியை நீங்கள் இழக்கிறீர்கள். அதுதான் மிக முக்கியமானது. எனவே எதை எங்கு சொல்ல வேண்டுமோ அதை அங்கு சொல்லுங்கள். எதை எங்கு சொல்லக்கூடாதோ அதை அங்கு சொல்ல முனையாதீர்கள். உங்களினுடைய வளர்ப்பில் இருக்கின்ற குறையை சமூகத்தினுடைய குறையாக மாற்றாதீர்கள். அல்லது நீங்கள் வளர்ந்த விதத்தில் இருக்கின்ற குறையை சமூகத்தின் குறையாக மாற்றாதீர்கள். சமூகத்தின் மீது உங்கள் கடமை இருக்கிறது. இலவச கல்வியால் கற்றவர்கள் தான் அதிகம் இருக்கிறீர்கள். அந்த இலவச கல்வியால் கற்றதற்காக இலவசமாக கருத்துக்களை கூறாதீர்கள். கல்வி இலவசமாக கிடைத்தது என்பதற்காக கருத்துக்களையும் இலவசமாக கூற முனையாதீர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலை விட பாரதூரமானது. செயலால் செய்தவற்றை அழிக்கலாம், மறுக்கலாம், மன்னிப்பு கேட்கலாம். சொல்லால் செய்தவைகளை, வினைகளை மாற்றவோ மன்னிக்கவோ மறக்கவோ முடியாது. எனவே அன்பான நேயர்களே, தவறுக்குத்தான் மன்னிப்பு இருக்கிறது, குற்றத்துக்கு மன்னிப்பு கிடையாது. எனவே தெரியாமல் செய்வது தவறு, தெரிந்து கொண்டு செய்வது குற்றம். இப்போது சேறு பூசல்களை செய்பவர்கள் தெரிந்து கொண்டு செய்பவர்களை தவிர தெரியாமல் செய்பவர்கள் கிடையாது. அடுத்தவர்கள் மீது சேறு பூசுகின்ற போது நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் சேரில் கால் வைத்து நடக்கின்ற போது நீங்களே அதில் சேருக்குள் தள்ளப்படுவீர்கள். சேரில் ஒரு துளியாவது உங்கள் உடம்பிலும் ஆடைகளிலும் ஒட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உண்மையை பேசுங்கள், உண்மையை போன்று பொய்யை பேச முனையாதீர்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.